இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கு முன்பு வரை உத்தரப்பிரதேச மாநிலம் அனைத்து நிலைகளிலும் பின்தங்கியிருந்தது. பொருளாதாரம், சட்டம் ஒழுங்கு, கல்வி, சுகாதாரம் என மாநிலத்தின் நிலைமை படுமோசமாக இருந்தது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில்தான் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலத்திற்கு முதல்வராக yogi ஆதித்யநாத் பதவியேற்றார். இவரது பதவியேற்பு பலத்த விமர்சனத்திற்கு ஆளாகியது. எப்படி ஒரு அரசு நிர்வாகத்தின் தலைமை பொறுப்பை பீடாதிபதியால் நிர்வகிக்க முடியும், அதுவும் உத்தரப்பிரதேசம் போன்ற ஒரு மாநிலத்தை என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் yogi இவற்றுக்கு வார்த்தைகளால் பதிலளிக்காமல் செயலால் அனைவரது வாயை அடைத்தார். சாமியார் எப்படி ஆட்சி செய்வார் என்று நக்கலடித்த கூட்டத்திற்கு ஐயோ புல்டோசர் புல்டோசர் என கதறவிட்டார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை சீர் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்த முதலீடுகளை ஈர்த்து தற்போது நாட்டில் வேகமாக வளர்ச்சி பெற்று வரும் மாநிலங்களில் முன்னிலை வகிக்கிறது உத்தரப்பிரதேசம். yogi யின் நல்லாட்சிக்கு சான்றாக சமீபத்தில் மகா கும்பமேளா வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சாமானிய மக்களுக்கு பெரும் தலைவலியாக இருந்தது நில மாஃபியா கும்பல். அதனையும் தனது இரும்பு கரங்களால் முழுவதுமாக அகற்றி இருக்கிறார் yogi. இது குறித்து அவர் சமீபத்தில் பேசியதாவது: இணைய தொடர் மூலம் கிராம அளவிலான நிர்வாகம் வலுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் கிராம மக்கள் தொலைதூர பகுதிகளுக்கு செல்லாமல் முக்கிய ஆவணங்களை பெறலாம். மக்கள் குறித்த நேரத்தில் சேவை பெறுவதை இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கு முன் நில உரிமை மாற்றம், எல்லை நிர்ணயம், பயன்பாட்டு உரிமைகள் உள்ளிட்டவை தொடர்பாக முப்பத்து மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட தீர்க்கப்படாத தகராறுகள் இருந்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்குகளை தீர்ப்பதற்கு சப் டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் முதல் தாசில்தார் மற்றும் வருவாய் அதிகாரிகள் வரை அனைத்து நிர்வாக மட்டத்திலும் கடுமையான காலக்கெடுவை நிர்ணயம் செய்து பொறுப்புணர்வை உறுதி செய்தோம். இதன் மூலம் அனைத்து நிலுவை வழக்குகளும் தீர்வு கண்டோம். நில மாஃபியாவுக்கு எதிரான பணிக்குழு மூலம் நில மாஃபியாவை அரசு ஒடுக்கியதன் விளைவாக சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட அறுபத்து நான்காயிரம் ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மேம்பட்டிருக்கிறது. இதனால் முதலீட்டுக்கான முக்கிய இடமாக உத்தரப்பிரதேசம் மாறி இருக்கிறது என yogi ஆதித்யநாத் கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.